அமெரிக்காவில் வெளிநாட்டவர்கள் தங்கி பணிபுரிவதற்காக வழங்கப்படும் ஹெச் ஒன் பி விசாவின் ஆண்டு கட்டணத்தை ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சமாக உயர்த்தும் நிர்வாக உத்தரவில் அதிபர் donald trump ஒப்புதலும் அளிச்சிருக்காரு. இதனால இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு பணிபுரிவதற்காக செல்லக்கூடிய ஐடி ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அமெரிக்காவின் அதிபராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்று இருக்கக்கூடிய donald trump வெளிநாட்டவர்களுக்கான விசா மற்றும் குடியுரிமை விதிகளை கடுமையாக்கி வருகிறார். இந்த நிலையில தான் தற்போது வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவிற்கு வேலைக்கு வருபவர்களுக்கு வழங்கப்படும் ஹெச் ஒன் பி விசா நடைமுறையில் அதிரடி மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்காரு donald trump அவர்கள். அமெரிக்கா நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து ஊழியர்களை பணியமர்த்த வேண்டுமென்றால் எச் ஒன் பி விசாவிற்கான கட்டணம் செலுத்தும் நடைமுறை இருந்து இருக்கிறது. ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சமாக இருந்த எச் ஒன் பி விசா கட்டணத்தை ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சமாக, அதாவது ஒரு லட்சம் அமெரிக்கா டாலர் மதிப்பில் பல மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கு. இது இந்தியர்களுக்கு பேரிடியாகவே மாறியிருக்கு. ஏற்கனவே இந்தியாவில் பல மடங்கு வரி விதிப்பை உயர்த்திய donald trump மேலும் அடுக்கடுக்கான இந்தியர்களின் பொருளாதாரம் பாதிக்கும் வகையில முழு மூச்சாக செயல்பட்டுட்டு வராரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்துல அமெரிக்காவால வழங்கப்பட்ட மொத்த ஹெச் ஒன் பி விசாக்களில் எழுபத்தி ஒரு சதவீதம் இந்தியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவிற்கு அடுத்ததாக சீனர்கள் வெறும் பதினொன்று புள்ளி ஏழு சதவீதம் பேர் மட்டுமே பயனடைஞ்சிருக்காங்க. ஹெச் ஒன் பி விசா கட்டண அதிகரிப்பால் அதிக பாதிப்புக்கு உள்ளாக போவது இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறை ஊழியர்கள்தான் என்று சொல்லப்படுகிறது. வருங்காலங்கள்ல எவ்வளவு பெரிய தொகையை செலுத்த பெருமளவிலான வெளிநாட்டு பணியாளர்களை ஐடி நிறுவனங்கள் பணியமர்த்துவது குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஹெச் ஒன் பி விசா கட்டண உயர்வு குறித்து வெள்ளை மாளிகை தரப்புல வெளியிடப்பட்ட அறிக்கையில மிகவும் தவறாக பயன்படுத்தப்படும் விசா முறைகளில் ஒன்று ஹெச் ஒன் பி விசா என்று சொல்லப்படுது. அமெரிக்கா தொழிலாளர்கள் செய்ய முடியாத பணிகளை செய்யக்கூடிய வெளிநாட்டவர்களை பணியமர்த்துவதற்காக மட்டுமே இது பயன்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. இந்த அறிவிப்பு மூலம் வெளிநாட்டவர்கள் பணியமர்த்தும் அமெரிக்க நிறுவனங்கள் ஒரு லட்சம் டாலர் செலுத்த வேண்டும். இதன் மூலம் உண்மையிலேயே திறமையான அமெரிக்கா தொழிலாளர்களால் செய்ய முடியாததை செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பதையும் உறுதி செய்யும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஹெச் ஒன் பி விசாக்களுக்கான விண்ணப்ப கட்டணத்தை trump அதிகரித்தது இந்திய ஐடி நிறுவனங்களை விட டெஸ்லா நிறுவனத்தையே பாதிக்கும் என்று நிபுணர்கள் கூறி வருகிறார்கள்.